எங்க மச்சான்? சாலை யோமாக்கிறீங்களா மச்சான்?
மருந்தனுக்கு கொண்டு வாப்புறீங்க. வந்த விஷயத்தை சொல்லுங்களேன், என்ன விஷயம் வந்தது?
என்ன என்ன மச்சான், நான் மிச்ச நாளாக வந்து வந்திருக்கேன்.
ஆ ஆ
நம்மளுக்கு தர வேண்டிய காசு கொஞ்சம் சொன்னீங்க.
காசா? என்ன ஆசை தரணும் நான் உனக்கு?
என்ன மச்சான் இப்படி செய்கிறீங்க?
ஆ இப்படி செய்யணும் என்ன செய்யுது?
என்ன மச்சான் இப்படி செய்கிறீங்க?
உனக்கு என்ன ஆசை தரணும்? உன்னோட எப்போ வாங்கின நான் காசு?
என்ன மச்சான்? மச்சான், நான் வயலை உங்களுக்கு உங்களுக்கு வயலை தந்தேன் நான், சரியானே?
ம்
இந்த வயலை உங்களுக்கு தந்தேன், சரியானே?
ஆ
நீங்கள் எனக்கு மிச்ச காசு தாரேன்னு சொல்லியிருந்தா நான் உங்களுக்கு எழுதி தந்தேன்.
டேய், நான் எப்படி காசுக்கு மேல புரள்றாள்னு தெரியுமா உனக்கு? ஆ உண்ட வாயில நான் வாங்கினேன் என்ன ஆதாரம்டா? நான் வாங்கினதுக்கு உண்ட வாயில வாங்கினதுக்கு என்ன ஆதாரம்டா?
மச்சான் ஆதாரம் இல்லை, நான் நம்பிக்கைக்கு தான் தந்தேன் மச்சான்.
ஆ ஆ
நான் நம்பிக்கைக்கு தான் உங்களுக்கு எழுதி தந்தேன். நீங்கள் எனக்கு மிச்ச காசு ஒரு ஆறு லட்ச ரூபா தரணும் மச்சான், சரியானே?
உனக்கு என்ன ஆச்சு நான் தரணும்? என்ன ஆதாரம் இருக்கு உன்னோட? நான் தந்ததுக்கு என்ன ஆதாரம்?
நான்
எங்க வேணா போனி, உன்னோட என்ன ஆதாரம் இருக்கு?
மச்சான் நான் ஆதாரத்துக்கு தரல, சரியானே?
ஆ
நான் உங்களுக்கு நம்பிக்கைக்கு தான் தந்தேன். அல்லாதான் சாக்கி இருக்கு, வேற ஒருத்தரும் சாக்கி இல்லை.
டேய்,
நாளைக்கு உங்களுக்கு ஏதாச்சும்
எனக்கு என்ன வேண்டா எனக்கு பாத்துக்க தெரியும். காசு அள்ளி எறிவேன் நான். எரிஞ்சி எனக்கு என்ன வேண்டா நான் பாத்துக்க தெரியும். எனக்கு நான் காசுக்கு மேல படிக்கிறாள். சரியா? வெளியே போடா.
A few moments later.
வாப்பா என்ன வாப்பா உங்களுக்கு இப்படி போயிது வாப்பா, அப்படி ரசிக்காதீங்க வாப்பா. நல்லாவே என்ன நடந்துச்சு எங்க வாப்பாக்கு? என்ன வாப்பா இது? மாமா பாக்க போமா, பாருங்க மாமா வாப்பாவை என்ன நடந்துச்சுன்னு விளக்கு இல்ல பாப்பா, கொஞ்சம் பாக்க மாமா.
என்ன மச்சான் இது?
ஆ என்ன மச்சான்?
என்ன மச்சான் இது? ஒழுங்குங்க மச்சான். அப்பா. என்ன இது? என்ன நடந்து?
ஆ மச்சான்,
என்ன நடந்து மச்சான் இது?
எத்தனை ஏழையில மச்சான் நான் ஏமாத்தி சொத்து மத்து அபகரிச்சு அவங்களோட சொத்துல நான் தின்றுட்டு இருந்தேன் மச்சான். இப்போ ஒரு வாய் சோறு கூட என்னால தின்ன முடியாம இருக்குது. ஆ வாராக்கள் காசு கட்டு வாராக்களுக்கெல்லாம் அடிச்சு அனுப்பிக்க மச்சான். கையை காலையெல்லாம் இழுத்துட்டு மச்சான் எனக்கு. ஆ இருந்த காசு எவ்வளோ இருந்தும் ஒரு பிரயோசனம் இல்லை மச்சான். ஆ
இதுக்கு தான் மச்சான் சொல்றே, பணம் இருக்கிற திமிர்ல எப்பயும் பணம் அதிகாரம் செல்வாக்கு இருக்கிற திமிர்ல இந்த பூமியில ஆடப்படா. ஏண்டா இறைவன்ட புடி கடுமையானது, அவன் புடிச்சானண்டா அவ்வளவுதான்.
எலும்பி கூட இருந்துக்கலா மச்சான். ஆ என்ன எவ்வளோ காசு இருந்தும் ஒரு பிரயோசனம் இல்லையே மச்சான். ஆ காசு இருக்கிற திமிரில் தானே நான் இவ்வளோ ஆடினேன். ஆ அதான் அல்லாஹ் பார்த்து என்ன படுக்க போட்டான் மச்சான்.
உண்மையா தான் அல்லாட புடி கடுமையானது. எல்லாரும் இதுக்கு பயந்து கொள்ளணுமே.